ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ நம்ம பிக் பாஸ் வந்து ரொம்ப கடுமையாக கோவத்தில் இருக்கிற பயங்கரமான கோவம். ஏன்னா வந்து ஷோ ஓடவே இல்லை, ஓகேங்களா? ஷோ வந்து பிக் பாஸோட ஷோ வந்து இது மாதிரி இருந்ததே கிடையாது. ஸோ கண்டஸ்டன்ட் வந்து அந்தளவுக்கு வந்து பிக் பாஸுக்கு டிசர்வ்டான பர்சன்ஸை போடாமல் அன்டிசர்வ்டான பர்சன்ஸை போட்டு பிக் பாஸ் வந்து இப்போ வந்து தத்தளிக்கிறார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாத மாதிரி தத்தளிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்மால் யூடியூபர் சப்போர்ட் பண்ண மக்களே. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம தலைவராக இருக்கிற துஷாரை வந்து பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டாருங்க. ஸோ வச்சு செஞ்சுட்டாருன்னா உண்மையிலே வச்சு செஞ்சுட்டாரு, ஓகேங்களா? ஸோ முதல்ல என்னன்னா வந்து இந்த ஒரு ஒரு சீசனுமே ஒரு ஒரு விஷயம் இருக்குது. ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு நாலு அப்படி ஒரு ஒரு சீசன்லுமே ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. பட் வந்து நல்லா இருக்கும் பிக் பாஸ் பார்க்குறதுக்கு. பட் இந்த சீசன் மட்டும்தான், நைன் சீசன் மட்டும் ரொம்ப வஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். ஏன்னா வந்து லாஸ்ட் சீசனில் முத்துக்குமார் இருந்தார். அதுக்கு முன்னாடி சீசனில் அர்ச்சனா பயமாக பண்ணியிருந்தார். அர்ச்சனா, மாயா இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி சீசனில் வந்து ஆரி சீசன் நினைக்கிறேன், ஆறாவது சீசன் ஆரி, பாலா இவங்களாம் இருந்தால். அதுக்கு முன்னாடி இருந்துச்சு இவர் ராஜு. ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு கான்செப்ட்லேருந்து நல்லா கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக நல்லா போயிட்டு இருந்துச்சு. பட் இதில் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது, ஒரு கோவம் கிடையாது, ஒரு சண்டை கிடையாது, எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி பிக் பாஸ் ரொம்ப காண்டாகிட்டு இருக்காரு. அதில் வந்து ஃபஸ்ட்டு சொன்னதுன்னா ஒரு டிசிப்ளின் கிடையாது. ஸோ இந்த டிசிப்ளின் என்ற விஷயம் வந்து ரொம்ப தவறுதலான ஒரு விஷயம் இவங்க பண்ணுறது. ஏன்னா வந்து நம்ம ஒரு எயிட்டீன் ப்ளஸ் எல்லாமே உள்ளே போயிருக்காங்க, எல்லாமே குழந்தைங்க யாரும் போகல. ஸோ குழந்தைங்க போகாதப்போ டிசிப்ளினாக இருக்கணும், அது யாருக்குமே வந்து புரிய மாட்டேங்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து துஷாரை சொன்னார், நீங்கள் ஒரு தலைவராக இருக்கிறது தகுதியே கிடையாது, நீங்களே வந்து நிறைய இடத்துல வந்து மைக் மாட்ட மாட்டீங்க. சார் நானே பிக் பாஸ் பார்த்தேங்க, பிக் பாஸ் நிறைய சொன்ன விஷயமே வந்து மைக்க மாட்டுங்க மைக்க மாட்டுங்க மைக்க மாட்டுங்க தான் சொல்லியிருக்காங்க தவிர வேறு எதுவுமே அவர் வந்து அதிகமாக சொன்னதே கிடையாது. ஸோ மைக்கு மாட்டு மைக்க மாட்டு மைக்க மாட்டை தான் சொல்லிட்டு இருக்காரு. யாருமே வந்து ஃபாலோ பண்ணது கிடையாது. துஷாரே வந்து நிறைய வாட்டி வந்து பைக் மாட்டாத மாதிரி அவரே சொல்லிட்டார். ஸோ ஒரு தலைவர் வந்து வீட்டுக்கு தலைவராக இருக்க நீங்களே வந்து டிசிப்ளினாக இல்லாதப்போ வீடு எப்படி சுத்தமாக இருக்குன்ற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டார். அது வந்து அவர் த ரொம்ப தப்பு பண்ணுறாரு. ஸோ கேப்டன்சியாக இருக்கும்போது வந்து சில விஷயங்களை போயிட்டு அட்ரஸ் பண்ணி பேசின்னு இருந்தார். பட் வந்து நிறைய இடத்துல வந்து ஆரோரா கூட தான் இருக்கார். ஓகே, அவங்க மட்டும் தப்பு சொல்ல, அவங்க வந்து ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக பேசணும், தப்பு கிடையாது. பட் ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்லியாக பேசக்கூடாது. ஒரு கேப்டனாக இருக்கும்போது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணணும், வீட்டில் எல்லாமே அட்ரஸ் பண்ணணும். என்ன நடக்குது, ஏது நடக்குது, எங்கே போகணும், யாரை பார்க்கணும், என்ன பிரச்சனை, இது எல்லாமே அட்ரஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணல. ரெண்டாவது வந்து ஒரு இது கூப்பிட்டோன்னா ஒரு ஆளுக்கு இந்த இது கூப்பிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ கூப்பிட்டது யாருமே வந்து உட்காரல, ஒரு அஞ்சு பேர் தான் உட்காந்துருக்காங்க. மீதி எல்லாருமே வந்து கனியக்கா வந்து எஃப்ஜேக்கு மசாஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ ஒரு இந்த பிக் பாஸை வந்து யாருமே அந்தளவுக்கு பெருசாக மதிக்க மாட்றாங்க. பிக் பாஸை பற்றி வந்து நிறைய கமெண்ட் உள்ளே திட்டுறாங்க. பக் பா பிக் பாஸ் வேஸ்ட்டாக இருக்கார், பிக் பாஸ் அது இது மாதிரி நிறைய விஷயங்களை திட்டிட்டு இருந்தாங்க. அது சொன்னார். ஏன்னா வந்து வந்த அஞ்சு பேருக்குமே வந்து ரொம்ப நன்றின்னு சொல்லியிருந்தார். சார் நான் கூப்பிட்டோன்னே நீங்களாம் வந்தீங்களே, மற்றவங்களாம் பிஸியாக இருக்காங்க போல இருக்குது அப்படின்னாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து வேலையே எங்களுக்கு பிக் பாஸ் வந்து என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி பண்ண வேண்டிய விஷயம், அது பண்ணலை. First of all ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா வந்து இந்த வாய்ப்புக்காக கோடிக்கணக்கான மக்கள் வெளில வெயிட் பண்ணுறாங்க. உண்மைதாங்க. எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ வீடியோ போட்டிருக்காங்க. ஒரு பையன்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு மழையில கிளையில நடந்து வந்தேன்னு சொல்லியிருந்தான். பட் உண்மையாக பொய்யான்னு தெரில. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வந்து ரொம்ப பேர், நம்மளே கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் ஒரு ஐம்பது அறுபது பேர்கிட்ட சொல்லியிருந்தோம். அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் வந்து இந்த வாய்ப்பு வந்து சரியாக பயன்படுத்தலை. நீங்கள் வந்து ரொம்ப அசால்ட்டாக இருக்காங்க. என்ன பண்ணால் நல்லா தூங்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு டாஸ்க் வச்சுன்னா ஒரு வெறி இருக்கணும். ஸோ லாஸ்ட் சீசன்லாம் வந்து முத்துக்குமரன், ஜாக்லின் ஜாக்லின்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அழுதுட்டு இருந்தாங்க. நான் எப்படியோ வின் பண்ண அந்த ஒரு வெறி, ஜாக்லினுக்கு வெறி, முத்துக்குமரனுக்கு வெறி, எல்லாருக்கும். ஓகேங்களா? ஸோ சௌந்தர்யாலாம் கூட ஓடி இருந்தாங்க, தீபக், இவங்க அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ பேர் அவ்வளோ வெறித்தனமாக வந்து கேம் விளையாண்டாங்க. பட் இப்போ இருக்கிறவங்க யாருமே வெறித்தனம் கிடையாது. பிக் பாஸ் தானே அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அது ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக யாருக்குமே டிசிப்ளின் டிசிப்ளினே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ டைரெக்டாகவே வந்து இவர் துஷாருக்கு வந்து உங்களுக்கு கொடுத்த வந்து ரூம் இருக்குது தெரியுமா, உங்களுக்கு கொடுத்த ரூம் வந்து நீங்கள் தலைவரே கிடையாது, அப்புறம் உங்களுக்கு எதுக்கு ரூம்ன்ற மாதிரி உங்கள் பெட்டி படுக்கெல்லாம் தூக்கி வெளில வந்து பிபி டீமுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. உண்மையிலே வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தானா அதை மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதை மெயின்டைன் பண்ணலன்னா வேஸ்ட்டு தானே. அதை விட்டு இந்த ஆதிரையெல்லாம் இருக்காங்க தெரியுமா, அவங்கெல்லாம் வந்து பிக் பாஸ் திட்டிகிட்டு இருக்காங்க. எது ஏதோ வந்து பிக் பாஸ் நீங்கள் சரியில்லை அது இதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து கடுப்பாயிட்டு லாஸ்ட் டைமே கூப்பிட்டு சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து ஏன் கூட சண்டை போடுறதை விட உங்களுக்கான தனி டேலண்ட் இருக்குது, ஸோ அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா வந்து ஒரு லெவலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதை அவங்க வந்து இன்னும் இது வரைக்கும் மாற்றிக்கவே இல்லை. ஸோ அப்படியே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லவ் கண்டென்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. ரெண்டு ரெண்டு பேராக போய் தனித்தனியாக போய் உட்காண்டிங்கன்னா பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக வராத மக்களுக்கு அது வந்து உள்ளவங்க யாரும் புரிஞ்சிக்க மாட்றாங்க. ஸோ பார்வதி வந்து முன்ன டூ டேஸ் முன்னாடி சொல்லியிருந்தாங்க, இந்த வாரம் ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு ஒரு டேலண்ட்டை வந்து ஷோ பண்ணலாம், ஸோ மக்களை வந்து நம்ம பக்கம் ஈர்க்கலாம், அதெல்லாம் வந்து நல்லா தான் பேசுனாங்க. பட் வந்து எதுவுமே பண்ண மாதிரி கிடையாது, யாருமே அது மாதிரி எதுவுமே பண்ணலை. ஸோ இதெல்லாம் வந்து பிக் பாஸ் ஃபுல்லாக நோட் பண்ணிவிட்டு இன்றைக்கி எல்லாரையும் வச்சு டார் மாறாக கிழி கிழி கிழின்னு கிழிச்சிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமாவது மாறுவாங்களான்னு பார்த்தோன்னா அதுவும் மாறல. மறுபடியும் வந்து துஷார் ஆரவ் தான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. துஷார் சொல்லிட்டு இருக்காரு, நான் வந்து இந்த வாரம் முடிஞ்சிச்சு, அடுத்த வாரம் நான் வந்து டை டஃப்பு கொடுத்து வின் பண்ணிவிட்டு அந்த பதினஞ்சு வாரத்துக்கான ஒரு தலைவர் ஆவான்லாம் சொல்லியிருந்தார். இருக்கிற வாய்ப்பே நீ கைவிட்டு போயிடுச்சு, மறுபடியும் நீ வந்து அதில் பார்ட்டிசிபேஷன் பண்ணி விளையாடுவியான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது எனக்கு. ஏன்னா இந்த வாரம் வந்து எல்லாருமே வந்து எப்படியாவது கேப்டன் ஆகணும், ஸோ இந்த வாரம் கேப்டன் ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே போட்டி போடுவாங்க. கமருதீன் போட்டி போடுவான், அப்புறமா வந்து இவர் சபரி போட்டி போடுவார், அப்புறம் பிரவீன் போட்டி போடுவார், விக்ரமும் போட்டி போட்டு ட்ரை பண்ணுவார். ஸோ விக்ரம் அதுக்கான முயற்சி எடுப்பார். ஸோ கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்வதி கம்பல்சரி இருப்பாங்க. பார்வதியெல்லாம் வந்து கேப்டன் ஆகிட்டாங்கன்னா வீடு வந்து எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். கனி பண்ணுவாங்க, கெ கெமி பண்ணுவாங்க. இவங்க எல்லாருமே வந்து இந்த வாட்டி வெறித்தனமாக வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் மக்களை பிக் பாஸ் வந்து நம்ம கண்டஸ்டன்ஸை வச்சு செஞ்சது. உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண. நன்றி, வணக்கம்.